ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் தியானத்திற்கு ஆதாரமாய் ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம்.
ஒன்று தீமோத்தேயு ஆறு பனிரெண்டு.
ஒன்று தீமோத்தேயு ஆறு பனிரெண்டு. முதல் தீமோத்தேயுவிலே இளம் வாலிபருக்கு அப்போஸ்தலனாகிய பவுலின் ஆலோசனைகளை வாசிக்க கேட்கலாம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு,
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு,
நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். நித்திய ஜீவன் என்ன? நான் வாழ்கிற வாழ்க்கை ஒரு ஜீவன், எழுபது அல்லது எண்பது வருஷம், அதுக்கு மேலே வந்தால் வருத்தமும் சஞ்சலமும். நித்திய ஜீவன் என்றால் பரலோக ராஜ்யம். பைபிளில் எட்டாயிரத்தி நூறு வாக்குத்தத்தங்கள் உண்டு. வேதம் சொல்கிறது, ஸ்தோத்திரம், நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். புதிய ஏற்பாட்டின் திறவுகோல் வசனம் யோவான் மூன்று பதினாறில் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்கிறார். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க, இன்னைக்கு நிரந்தரம் என்று சொல்லும்போது நிறைய வார்த்தைகள் ஞாபகம் வருது, ஒரு பாடல் ஞாபகம் வருது. நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம். தோதர் அம்மை அப்பன் அன்பின் ஆழத்தை பார்க்கிலும் அவர்தான் நிரந்தரம். அவர் தருகிற நித்திய ஜீவன் தான் நிரந்தரம். இத்தாலியிலே மைம் என்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய சர்ச் இருக்கு இத்தாலியாவில். அந்த சர்ச்சில் மூணு பெரிய வாசல், ரெண்டு பக்கங்களும் பெரிய வாசல், முன்பகுதியிலே பெரிய வாசல், கல்லுகளாலான தூண்களிலே டிசைன் பொறிக்கப்பட்டிருந்தது. ஒரு இடத்துல ஒரு சைடில் அழகான ரோஜாப்பூ வரைந்து அதுக்கு கீழே இருந்தது, இன்பமான ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்று. இடது பக்கம் இருந்த அந்த வாசல்ல கல்லால் டிசைன் பண்ணி ஒரு சிலுவை தொங்க விட்டிருந்தார்கள், துன்பங்கள் ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்று. அழகான நடுவாயிலில் எழுதியிருந்தது. ஆமென். எதிர்காலம் நித்திய ஜீவனே நிரந்தரம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த அர்த்தத்திலே எழுதப்பட்டிருந்தது. ஆமென். நித்திய ஜீவன் தான் நிரந்தரம் என்கிற அர்த்தத்தில் எழுதப்பட்டிருந்தது. உலகத்தில் பிரச்சனைகளும் நிரந்தரம் அல்ல. இயேசு சிலுவையில் மரித்து பிரச்சனைக்கு பரிகாரம் தந்திருக்கிறார். இன்பங்கள் நிரந்தரம் அல்ல. கண்ணை மூடணுன்னு யாரும் அனுபவிக்க போறாங்க, போயிடுவோம். ஆனால் நித்திய ஜீவன் இருக்கு பாருங்க, முடிவில்லாத வாழ்க்கை.
அதான் நிரந்தரம். இயேசு எதுக்கு உலகத்தில் வந்தார் தெரியுமா? ஒரு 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 உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை தர, ஒருவனும் கெட்டு போகாமல் அந்த நித்திய ஜீவனை தந்தருளும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். அதனால சந்தோஷமா வாழுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இந்த உலக காரியங்கள் ஒன்றும் நிரந்தரம் அல்ல. எனக்கு சிலரை தெரியும், கோடிகளை வைத்திருந்தார்கள். ஆனால் பலகீனப்பட்டு சின்ன வயதில் மரிக்கும் தருவாயில் ஒரு நாள் கொண்டு போய் கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் பத்து ரூபா செலவழிக்க அவங்களால் முடியலை. அவ்வளோ நேரத்திற்குள்ளாக மரணம் சம்பவித்து விட்டது. நினைத்திருந்தால் ஒருவேளை மருத்துவமனை அட்மிட் பண்ணியிருந்தால் பல கோடிகளை செலவழித்திருப்பார்கள். வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எது நிரந்தரம்? குடும்ப வாழ்க்கையா? யார் நிரந்தரம்? இயேசு மட்டும்தான் நிரந்தரம். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்றார். அவர் நிரந்தரமானவர். அவர் தருகிற நித்திய ஜீவன் பரலோகம் நிரந்தரமானது. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இன்பம் நிரந்தரம் அல்ல, அதே நேரத்தில் துன்பமும் நிரந்தரம் அல்ல. முடிவிலே நீர் தருகிற பரலோகம் நித்திய ஜீவன் தான் நிரந்தரம் என்கிற அறிவை தந்தீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த எண்ணத்தோடு வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.